ஒரு லோக்கல் அமைச்சருடைய மகன் இன்வால்வ் எல்லாம் கூறிக்கொண்டிருந்தார்கள். அது பேசினாலே வந்து அந்த இணையதளம் முடக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை, அவங்க மேல வழக்கு பாய்கின்ற ஒரு இது.
ம்.
அப்புறம் ஏன் அவர் வந்து ஹைடிங்ல போனாருன்னு எனக்கு புரியல. அதன் பிறகு அந்த போலீஸ்காரர் அங்க இருந்த அந்த எஸ்பி வந்து எந்த அளவுக்கு வந்து இவர்களை வந்து டிஸ்கரேஜ் பண்ண பார்த்தார். அதன் பிறகு வந்து அந்த பெண்ணினுடைய பேரை வந்து சொல்றது, ஒரு பெண்ணை வந்து எப்படி வந்து அந்த வளையத்துக்குள்ளால் கொண்டு வர்றது, அந்த வளையத்துக்குள்ளால எப்படியே தக்க வச்சிருக்கிறது, அவர்களை வந்து கடைசியாக என்னென்ன சித்திரவதைகள் செய்ய முடியும், இது தமிழ்நாட்டில் நடந்ததா இல்லை பீகாரில் நடந்ததோங்கிற அந்த கேள்வி நம்ம முன்னால் இருக்குது இல்லையா? அப்ப தமிழ்நாடு இவ்வளவுதானாங்கிற கேள்வி நிச்சயமாக நம்ம முன்னால் தான் இருக்கிறது. அந்த லோக்கல்ல இருக்கிற நிச்சயமாக அரசியல்வாதிகளுக்கு தெரியாமல் நடக்காதுங்க. அதாவது முக்கியமான அரசியல்வாதிகளுக்கு இதெல்லாம் தெரியாது, நிச்சயமாக நடக்காது.
ஓகே. ம்.
அரசியல்வாதிகளுக்கு போலீஸ்க்கு எல்லாம் தெரிஞ்சு நடந்த ஒரு விஷயமா இருக்கிறது.
ம்.
இன்வால்வ்டா இருந்த போலீஸ்காரர்களுக்கு ஒரு தண்டனையும் கிடையாது, ஒரு பனிஷ்மெண்ட் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. அவர்களுக்கு என்ன பணி இடமாற்றம் அவ்வளவுதான் நடந்திருக்கே தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. அப்ப இந்த கிரிமினலுக்கு துணை ஒரு சட்டமும் பாயாது. அது திமுக ஆட்சி ஆனாலும் சரி அதிமுக ஆனாலும் சரி ஒரு சட்டமும் பாயாது. இதற்கு துணை போன அரசியல்வாதிகளுக்கும் ஒன்றும் நடக்காது என்றுதான் பார்த்து கொண்டிருக்கிறோம். நீங்க செல்வந்தனா இருந்தால், நீங்க வந்து அரசியல் இன்ஃபுளுன்ஸ் இருந்தால் தாராளமாக இந்த மாதிரியான கேசுகள் இருந்து வெளியே வந்து விடலாம் என்றுதான் அந்த ஃப்ரண்ட்லைன் எதிரில் கூட அதுதான் எழுதியிருக்கிறாங்க. சிபிஐ வந்து துரிதமாக செயல்பட்டார்கள். அது வந்து அந்த பெண்களை இன்டிமிடேட் பண்ணாமல், இது வந்து ஒரு சமூகமே இன்வால்வ் ஆகி சமூகத்தில் இருக்கின்ற தலைமட்டத்தில் இருக்கிற நபர்கள் வந்து இன்வால்வ் ஆன ஒரு கேஸ். அது நிச்சயமாக அதிமுக இருந்து பல நபர்களுக்கு தெரிந்த ஒரு விஷயமா இருக்கிறது. அதிமுக ஆட்சியில் இருக்கிறது. அந்த ஆட்சியில் இருந்த சமயத்துல வந்து அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள், இந்த கேஸ் வெளியே வந்த உடனே வந்த அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள், அந்த போலீஸ் செய்த விஷயங்கள், அதே மாதிரி ஏறத்தாழ அருண் அதே மாதிரி தான் செய்தாருங்கிறார். அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் கூட ஏறத்தாழ அதே மாதிரி தான் அவர் வந்து ப்ரீஜட்ஜ் பண்றாரு. அதனால வந்து கோர்ட் அப்பாயிண்டட் கமிட்டி ஒண்ணு போட்டிருக்காங்க. அந்த கோர்ட் அப்பாயிண்டட் கமிட்டி என்ன செய்திருக்கின்றாலும் நமக்கு இதுவரை தெரியாது. ஆனால் என்னை பொறுத்தளவு நிச்சயமாக இது அதிமுக ஆட்சியில் நடந்த ஒரு அவலமாகத்தான் நான் பார்க்கிறேன். என்னை பொறுத்தளவு ரெண்டு கட்சிகளும் எந்த அளவுக்கு தன்னுடைய கட்சிக்காரர்களை காப்பாற்ற முடியுமோ அந்த அளவுக்கு காப்பாற்றிக் கொண்டுதான் வருகிறார்கள். என்ன அயோக்கியத்தனம் செய்தார்கள். பிஜேபியை பொறுத்தவரை இன்னைக்கு ஒரு மத்திய பிரதேசத்தில் இருக்கிற ஒரு அமைச்சர் வந்து சோபியா குரேஷிக்கு எதிராக பேசுறார். அவர் மேல இதுவரை நடவடிக்கை கிடையாது. இதுவரை ஹைகோர்ட் சொன்ன பிறகு ஒரு கேஸ் ரெஜிஸ்டர் ஆகி தவிர இன்னைக்கு வந்து ரிமூவ் பண்ணல. ஆனால் அதிமுக ஆட்சியில் நடந்த மாபெரும் அவலம், ஒரு தூத்துக்குடி ஃபயரிங் நடந்தது, அதே மாதிரி இது ஒரு நடந்தது. நிச்சயமாக இது எடப்பாடிக்கு அழகில்லை என்றதுதான் விஷயமா இருக்குது. இதுல அவர் வந்து நிச்சயமாக ஸ்டேட்மெண்ட் எல்லாம் விட்டுக்கூடாது. ஆனால் எனக்கு தெரிந்தவரை நிச்சயமாக மு.க. ஸ்டாலின் வந்து எடப்பாடி டைரக்டாக டச் பண்ண மாட்டார் என்றுதான் கருதுகிறேன். அவரை பொறுத்தவரை அதிமுக என்ற ஒரு ஃபோர்ஸ் வந்து தமிழ்நாட்டில் இருக்க வேண்டும் என்ற என்னுடைய கருத்து மாதிரி அவருக்கும் அந்த கருத்து இருக்கிறதாகத்தான் நான் அறிகிறேன்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044. Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதிலும் பெரிது நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்மோடு மீண்டும் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு RK Radhakrishnan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அருண்.
சார் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு மீட் பண்ணி.
ஆமா, நீங்க தான் எனக்கு அழைக்கிறது இல்லை, அதனாலதான்.
சார் ஐயோ அப்படிலாம் இல்ல sir.
நலமா இருக்கேன், நலமா இருக்கேன்.
4th Estate always welcomes you sir. உங்களை welcome பண்ணாம வேற யார் welcome பண்ண போறோம்? அட் the same time இன்னைக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா பொள்ளாச்சி தீர்ப்பு அப்படிங்கிறது தமிழகம் தழுவிய அளவுல பரவலான ஒரு டாக் ஆஃப் the டவுனா வந்து மாறி இருக்கு சார். ஸோ ஆஸ் அ சீனியர் ஜேர்னலிஸ்டா நீங்க வந்து முதல்ல இந்த தீர்ப்பை வந்து எப்படி நீங்க எவாலுவேட் பண்றீங்க? இந்த தீர்ப்பு உண்மையிலேயே நீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கு தான் சார் கிடைச்ச வெற்றியா நீங்க பாக்குறீங்க ஆக்சுவலி?
இந்த தீர்ப்புல நிச்சயமாக வரவேற்கக்கூடிய தீர்ப்பாகத்தான் இருக்கிறது. என்னை பொறுத்தளவு வந்து அட்லீஸ்ட் இந்த இத்தனை நபர்கள் உள்ள போனார்களே என்ற அந்த ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது. ஆனால் இத்துடன் நின்று வரக்கூடாது. இதுல பல பேர் தப்பித்ததாகத்தான் என்னுடைய நண்பர் இளங்கோவன் கூறிக்கொண்டிருக்கிறார். அவர் தான் அந்த ஃபாலோ பண்ணாரு. அது ஃபர்ஸ்ட்ல இருந்தே அவர் வந்து துரிதமாக ஃபாலோ பண்ணி கொண்டிருந்தார். இந்த அவலம் நடக்கிறதுக்கு 2019க்கு முன்னாலேயே நம்ம பார்த்து கொண்டு தான் இருக்கோம். இந்த அளவுக்கு அப்ப இருந்த அரசாங்கம் வந்து யார் யாரெல்லாம் காப்பாற்ற பார்த்ததெல்லாம் பார்த்து கொண்டு தான் இருந்தோம். ஒரு லோக்கல் அமைச்சருடைய மகன் இன்வால்வ் எல்லாம் கூறிக்கொண்டிருந்தார்கள். அது பேசினாலே வந்து அந்த இணையதளம் முடக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை, அவங்க மேல வழக்கு பாய்கின்ற ஒரு இது. அப்புறம் ஏன் அவர் வந்து ஹைடிங்ல போனாருன்னு எனக்கு புரியல. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கிறது. பட் அப்படி இருந்தால் கூட அதன் பிறகு அந்த போலீஸ்காரர் அங்க இருந்த அந்த எஸ்பி வந்து எந்த அளவுக்கு வந்து இவர்களை வந்து டிஸ்கரேஜ் பண்ண பார்த்தார். அதன் பிறகு வந்து அந்த பெண்ணினுடைய பேரை வந்து சொல்றது, அதன் விளைவாக அந்த பெண்ணுக்கு நிகழ்ந்த பிரச்சனைகள், இவ்வளவு எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கிறது. அதாவது அங்க இருக்கின்ற கம்ப்ளீட் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து ஏறத்தாழ அப்படி இருந்த அரசாங்கத்துக்கு அங்க இருக்கின்ற செல்வந்தர்களுக்கு சாதகமாக பயன்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதை தாண்டி நிச்சயமாக இந்த ஒரு அவலம் எவ்வளவு காலமாக போய் கொண்டிருக்கிறது. இது எப்படி நாம வந்து ஜஸ்டிஃபை பண்ண முடியும்? இது எங்க நடந்தாலும் நிச்சயமாக கண்டனத்துக்குரிய விஷயமாகத்தான் இருக்கிறது. அதுவும் அது ஒரு மாடஸ் ஆப்பரண்டியாவே மாறி இருக்குது. அதாவது ஒரு பெண்ணை வந்து எப்படி வந்து அந்த வளையத்துக்குள்ளால் கொண்டு வர்றது, அந்த வளையத்துக்குள்ளால எப்படியே தக்க வச்சிருக்கிறது, அவர்களை வந்து கடைசியாக என்னென்ன சித்திரவதைகள் செய்ய முடியும், தமிழ்நாட்டில் நடந்ததா இல்லை பீகாரில் நடந்ததோங்கிற அந்த கேள்வி நம்ம முன்னால் இருக்குது இல்லையா? அப்ப தமிழ்நாடு இவ்வளவுதானாங்கிற கேள்வி நிச்சயமாக நம்ம முன்னால் தான் இருக்கிறது. இதற்கெல்லாம் சேர்ந்து ஒரு அந்த லோக்கல்ல இருக்கிற நிச்சயமாக அரசியல்வாதிகளுக்கு தெரியாமல் நடக்காதுங்க. அதாவது முக்கியமான அரசியல்வாதிகளுக்கு எல்லாம் தெரியாது, நிச்சயமாக நடக்காது.
ஓகே.
அரசியல்வாதிகளுக்கு போலீஸ்க்கு எல்லாம் தெரிஞ்சு நடந்த ஒரு விஷயமா இருக்கிறது. ஆனால் எனக்கு இருக்கிற வருத்தம் என்னவென்றால் பாத்தீங்கன்னா அந்த லோக்கல் எஸ்பி வந்து இன்னைக்கு என்ன கொளத்தூர்ல இருக்காராமா. அதே மாதிரி அதே மாதிரி பல அதுல இன்வால்வ்டா இருக்க போலீஸ்காரர்களுக்கு ஒரு தண்டனையும் கிடையாது, ஒரு பனிஷ்மெண்ட் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது.
ஆமா.
அவர்களுக்கு என்ன பணி இடமாற்றம் அவ்வளவுதான் நடந்திருக்கே தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. அப்ப இந்த கிரிமினலுக்கு துணை ஓனருக்கு ஒரு சட்டமும் பாயாது. அது திமுக ஆட்சி ஆனாலும் சரி அதிமுக ஆனாலும் சரி ஒரு சட்டமும் பாயாது. இதற்கு துணை போன அரசியல்வாதிகளுக்கும் ஒன்றும் நடக்காது என்றுதான் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நிச்சயமா இந்த தீர்ப்பு என்பது இந்த ஒரு ரொம்ப நேரோ ஃபோக்கஸாக நீங்க பாத்தீங்கன்னா அந்த 2 லைஃப் டைம் 3 லைஃப் டைம் எல்லாம் கொடுக்கறது, அதாவது மரணம் வரை நீங்க வந்து ஜெயில தான் இருக்கணும்ன்றது அது எக்ஸம்பிளரி பனிஷ்மெண்ட். அதுல கொஞ்சம் பயம் வரும் என்று நான் கருதுகிறேன். அது நம்ம சொல்ல முடியாது. ஏனென்றால் பாக்கி இப்ப இருக்கின்ற விஷயம் நாம் மிக தெளிவாக தெரிகின்ற ஒரு விஷயம் என்னவென்றால், நீங்க செல்வந்தனாக இருந்தால், நீங்க வந்து அரசியல் இன்ஃபுளுன்சர் இருந்தால் தாராளமாக இந்த மாதிரியான கேசுகள் இருந்து வெளியே வந்து விடலாம் என்றதுதான் அந்த ஃப்ரண்ட்லைன் எதிரில் கூட அதுதான் எழுதியிருக்கிறாங்க. இதுல முக்கியமாக நம்ம நக்கீரன் கோபாலனுடைய எஃபர்ட்ஸ் பாராட்டித்தான் ஆக வேண்டும். பலரும் வந்து கிரெடிட் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நக்கீரன் கோபால் தான் முதல் முறையாக அந்த பெண்களை சந்தித்து அவர்களுடைய கதைகளை எழுதி அதன் பிறகு வந்து அந்த பெண்களை ஊக்குவித்தார். நீங்க வந்து சொல்ல வேண்டும், நீங்க சொல்லனா அப்புறம் வந்து இது இவ்வளவு பெரிய ஒரு அவலம், எத்தனை பெண்கள்னு நமக்கு தெரியாது. இப்போ வந்து ஏதோ 8 பெண்கள் 9 பெண்கள் எல்லாம் சொல்லி கொண்டிருந்தார்கள். அப்ப நீங்க கூட வரவில்லை என்றால் நிச்சயமாக இது வந்து ஒரு பெரிய ஒரு ராக்கெட்டாக, தமிழ்நாடு ஒத்தம் இருக்கின்ற ஒரு ராக்கெட்டாக மாறிவிடும் என்றெல்லாம் அவர்களை ஊக்குவித்தார். அதற்கு அவரை பிடிச்சு கொண்டே உள்ள வச்சாங்க இல்லையா அவருக்கு.
ஓகே.
ஆமா, அவர் ஏதோ இந்த செக்ஸ் ரிங் நடத்த மாதிரி அவரை வந்து நடத்தி கொண்டார்கள். இதுக்கு ஜாஃபர் சைட் வந்து இதுக்கு பின்னால் இருந்தாரு நமக்கு தெரியும். சிபிசிஐடியுடைய அன்றைய தலைவர், அதற்காகத்தான் அந்த போஸ்டுக்கே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர் நியமித்தார். இவரை ஆஃப் பண்ண வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் தான் நியமித்தார் என்று நான் கருதுகிறேன்.
ம்.
ஆனால் இது எங்கேயுமே அந்த அந்த ஒரு சிறிய வட்டத்துக்குள்ளால இல்லை என்றால் ஒரு கோபாலை ஆஃப் பண்றதுனால மட்டும் நிற்கக்கூடிய ஒரு விஷயமாக அங்கு இல்லை. அது ஒரு மொமெண்டம், it gained momentum.
S.
அந்த மொமெண்டம் வந்ததுனால தான் ஒரு kanimozhi போய் அங்க போகும்போது அவங்கள வந்து பொள்ளாச்சிக்கு போகாம இருக்கிறது. அதாவது ஒரு எப்படிங்க இது வந்து ஒரு அரசியல் கட்சி திமுக ஆனாலும் சரி அதிமுக ஆனாலும் சரி ஒரு இடத்துல வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணணும்னு சொன்னா அதை வந்து ப்ரொடெஸ்ட் விட மாட்டேன்னு சொல்லிட்டு தடுத்த நாள் வந்து அவர்கள் வந்து ரோட்லயே உட்காந்து கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு வெளியே உட்காந்து ப்ரொடெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலை. என்னை பொறுத்தவரை அவர்களும் ஒரு பெரிய ரோல் பண்ணி பிளே பண்ணியிருக்காங்க. எந்த அளவுக்கு எங்கெல்லாம் ப்ரொடெஸ்ட் பண்ண முடியுமோ அங்கெல்லாம் வந்து kanimozhi அதுக்கு வந்து முன்னாடி நின்றிருக்கிறார்கள். அந்த பெண்களோடு பேசி இருக்கிறார்கள். மணிப்பூர்லேயே போய் kanimozhi பேசியிருக்கிறார்கள், அந்த பாதிக்கப்பட்ட பெண்களோடு பேசியிருக்கிறார்கள்.
எஸ்.
அப்போ அதே ஒரு மனப்பான்மையில் தான் இங்கேயே செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்போ கோபால் kanimozhi இவர்களுடைய ரெண்டு பேருடைய எஃபர்ட் நாம் வந்து மறந்துட முடியாது, மறக்கவும் முடியாது என்று நான் நினைக்கிறேன். அதை தாண்டி நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரே ஒரு கிரெடிட் தான், அவர் வந்து சிபிஐக்கு இந்த வழக்கை மாற்றினார். சிபிசிஐடியில் இருந்தா கம்ப்ளீட்டா முடிச்சிருப்பாங்க, வழக்கை முடிச்சிருப்பாங்க.
மாத்தினாரு. ம் ம் ம்.
சிபிஐ வந்து துரிதமாக செயல்பட்டார்கள். அது வந்து அந்த பெண்களை இன்டிமிடேட் பண்ணாமல், அந்த பெண்களை வந்து ஒரு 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 சாதாரண கேஸ். இது பல கேஸ்ல சொல்ல முடியாது. சிபிஐ வந்து நான் வாழ்த்தது I think இந்த 10 வருஷத்துக்குள்ளால இது ஒன்னோ ரெண்டோ ரெண்டு முறையாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்ப அந்த அளவுக்கு ரொம்ப துரிதமாக ஒரு ப்ரொஃபஷனல் ஃபோர்ஸாக வந்து எப்படி சிபிஐ செயல்பட முடியும் என்பது இந்த ஒரு கேஸ்ல வந்து அவங்க வந்து தெளிவிச்சிருக்காங்க. அதாவது ரொம்ப டிலிஜென்டா, ரொம்ப மெட்டிகுலஸா, அதாவது யாருக்கு எதிராக ப்ரூஃப் இருக்கிறதோ அந்த நபர்களை எல்லாம் வந்து கண்டறிந்து அவர்களை எல்லாம் வந்து அந்த ஸ்ட்ரிங், அந்த ஒரு ஒரு ஸ்டோரி, அந்த அந்த ஸ்டோரிக்கான ஒவ்வொரு இடத்துலையும் ப்ரூஃப், இது எல்லாம் வந்து மிக தெளிவாக செய்த ஒரு கேஸாக நான் பார்க்கிறேன்.
ஓகே
அப்ப இந்த குறுகிய வட்டத்தில் இந்த கேஸ் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக பல வெற்றிகள் நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் இதை தாண்டியும் எவ்வளவோ விஷயங்கள் இருக்கிறது, நாம் அதை மறந்துவிட முடியாது. இன்னமும் குற்றவாளிகள், பல குற்றவாளிகள் வெளியே தான் இருக்கிறார்கள் என்றதும் நாம் மறந்துவிட முடியாது. அவர்களுக்கெல்லாம் இன்றைய தினத்தில் வந்து ப்ரூஃப் கிடையாது. அப்ப அந்த ப்ரூஃப் கிடையாத காரணத்தால் நாம் என்ன சொல்றோம்னு பார்த்தீங்கன்னா, you are innocent until proven guilty, இதுதான் நம்மளுடைய லீகல் ஸ்டாண்டாக இருக்கிறது. அப்போ அதை வைத்துக் கொண்டுதான் நாம் வந்து இதை அணுக வேண்டும் என்று நான் கருதுகிறேன்.
சார், குறிப்பா இதுல நேத்து கூட நான் வந்து எதிர்கட்சியான அதிமுக தொண்டர்கள்கிட்ட நம்ம வந்து ரிப்பேட்ல கூட எடுத்திருந்தோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதுல எப்படி வந்து திமுக கிரெடிட் எடுத்துக்க முடியும், திமுக இதுல என்ன பண்ணிருக்கிறாங்க, நாங்களாச்சும் சிபிஐக்கு மாத்தணும், இது வழக்கு விசாரிச்சது சிபிஐ, சிபிஐ வந்து நீதிமன்றம் வந்து கொடுத்திருக்கிறாங்க, நீதி கொடுத்திருக்கிறாங்க, தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க, how can get DMK credit எடுத்துக்க முடியும்னு கேட்கிறாங்க.
ஆமா,
kanimozhi அம்மையார் மற்றும் திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்களே விமர்சனம் பண்றாங்க. எடப்பாடி பழனிசாமி ட்வீட்டே போட்டிருக்கிறாரு, நீங்க அண்ணா நகர் சிறுமிக்கு சிபிஐக்கு போவதை தடுத்து நிப்பாட்டுனீங்க, நீங்களா இதை பத்தி பேசுறதுன்னு கேட்கிறாரு. எதிர்கட்சியினுடைய கருத்தை நீங்க எப்படி சார் எவாலுவேட் பண்றீங்க?
இல்ல என்னை பொறுத்தளவுல வந்து இது திமுக கிரெடிட் எடுக்குதோ இல்லையோங்கிறது பிரச்சனை கிடையாது. என்னை பொறுத்தளவுல இது வந்து அதிமுகவுடைய ஆட்சியில் நடந்த அவலமாகத்தான் காண்கிறேன். அதே மாதிரி திமுக ஆட்சியில் வந்து ஒரு அண்ணா யூனிவர்சிட்டியில அந்த பாலியல் கொடுமை வந்து நடந்தது. அது ஒரு பெண்ணுக்கு நடந்த ஒரு விஷயமாகத்தான் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஏன்னா அதை தாண்டி ஒரு பெண் இதுவரை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணவில்லை. அப்போ என்னை பொறுத்தவரை அது ஒரு ஒரு சிங்கிள் இண்டிவிஜுவல்ல நிக்குது. இது வந்து ஒரு சமூகமே இன்வால்வ் ஆகி சமூகத்தில் இருக்கின்ற தலைமட்டத்தில் இருக்கிற நபர்கள் வந்து இன்வால்வ் ஆன ஒரு கேஸ். அது நிச்சயமாக அதிமுக இருந்து பல நபர்களுக்கு தெரிந்த ஒரு விஷயமா இருக்கிறது. அதிமுக ஆட்சியில் இருக்கிறது. அந்த ஆட்சியில் இருந்த சமயத்தில் வந்து அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள், இந்த கேஸ் வெளியே வந்த உடனே வந்த அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள், அந்த போலீஸ் செய்த விஷயங்கள், அதே மாதிரி ஏறத்தாழ அருண் அதே மாதிரி தான் செய்தாருங்கிறார். அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் கூட ஏறத்தாழ அதே மாதிரி தான் அவர் வந்து ப்ரீஜட்ஜ் பண்றாரு. அதனால வந்து கோர்ட் அப்பாயிண்டட் கமிட்டி ஒன்று போட்டிருக்காங்க. அந்த கோர்ட் அப்பாயிண்டட் கமிட்டி என்ன செய்திருக்கின்றாலும் நமக்கு இதுவரை தெரியாது. ஆனால் என்னை பொறுத்தளவு நிச்சயமாக இது அதிமுக ஆட்சியில் நடந்த ஒரு அவலமாகத்தான் நான் பார்க்கிறேன். அந்த அவலத்துக்கு நீங்க சிபிஐக்கு மாற்றினால் மட்டும் எல்லாமே சரியாயிரம்லாம் கிடையாதுங்க. நீங்க அது சரி.
இல்ல, அவர் வந்து அண்ணா நகர் சிறுமி அந்த வழக்கு எடுக்கிறார் சார். அண்ணா யூனிவர்சிட்டி கூட அவர் டச் பண்ணல. அண்ணா நகர் சிறுமி வந்து ஒரு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டாங்க, காவல்துறையே தப்பா நடந்துகிட்டாங்க, ஹைகோர்ட் சூமோட்டாவை எடுத்தாங்க, அவங்க சிபிஐக்கு மாத்திரம்னு சொல்லும்போது சுப்ரீம் கோர்ட் போய் ஏன் ஸ்டாப் பண்ணீங்கன்னு எடப்பாடி பழனிசாமி கேட்கிறார் சார்.
ஆமா ஆமா, நிச்சயமா அது கேள்விதான். அது திமுக தான் அதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்று நான் கருதுகிறேன். என்னை பொறுத்தளவு ரெண்டு கட்சிகளும் எந்த அளவுக்கு தன்னுடைய கட்சிக்காரர்களை காப்பாற்ற முடியுமோ அந்த அளவுக்கு காப்பாற்றிக் கொண்டுதான் வருகிறார்கள். என்ன அயோக்கியத்தனம் செய்தார்கள்.
ஓகே
இதுதான் பிஜேபி இதே ஒரு இந்த காப்பி அடிச்சு தான் இன்னைக்கு வந்து ஒரு மகாராஷ்டிராவில் இருக்கிற
கலை யதார்த்தம் அதுதான் அப்படிங்கிறீங்க. ஓகே,
அதான் அதே மாதிரி தான் பிஜேபியை பொறுத்தவரை இன்னைக்கு ஒரு மத்திய பிரதேசத்தில் இருக்கிற ஒரு அமைச்சர் வந்து சோபியா குரேஷிக்கு எதிராக பேசுறார். அவர் மேல இதுவரை நடவடிக்கை கிடையாது. இதுவரை ஹைகோர்ட் சொன்ன பிறகு ஒரு கேஸ் ரெஜிஸ்டர் ஆகி தவிர இன்னைக்கு வந்து ரிமூவ் பண்ணல. அப்ப இதேதான் இப்போ ஒரு ஒரு அமைச்சருக்கு எதிராக, செந்தில் பாலாஜிக்கு எதிராக இவ்வளவு இந்த அளவுக்கு பிரச்சனை இருக்கும்போது கூட அவர் வந்து இதுல தான் தொடர்ந்து கொண்டிருக்கார்.
எஸ்,
அதே மாதிரி தான் விஜயபாஸ்கர் தொடர்ந்து கொண்டிருக்கார். அப்ப இவர் காப்பாத்த குற்றவாளிகளை, கட்சியில் இருக்கின்ற குற்றவாளிகளை காப்பாற்றுவது ஒரு ஏதோ ஒரு பெரிய ஒரு உயர்ந்த செயலாகத்தான் திமுகவும் அதிமுகவும் பாஜகவும் எல்லாம் வந்து பாஜக வந்து இவங்ககிட்ட இருந்து கற்றுக்கொண்ட விஷயமாகத்தான் நான் காண்கிறேன். அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அதை தான் மறுபடியும் வந்து நான் வந்து இதைத்தான் நாம் கண்டம் பண்ண வேண்டும். இதைத்தான் நாம் இதுக்கு எதிராகத்தான் நாம் செயல்பட வேண்டும். இதுல அதிமுக திமுக என்ன கொண்டாடுறார்களோ கொண்டாடலையோன்றது கிடையாது. ஆனால் அதிமுக ஆட்சியில் நடந்த மாபெரும் அவலம், ஒரு தூத்துக்குடி ஃபயரிங் நடந்தது, அதே மாதிரி இது ஒரு நடந்தது. நிச்சயமாக இது எடப்பாடிக்கு அழகில்லை என்றதுதான் விஷயமா இருக்குது. இதுல அவர் வந்து நிச்சயமாக ஸ்டேட்மெண்ட் எல்லாம் விட்டுக்கூடாது. இங்க நடந்த இந்த இந்த அதாவது ஒரு பாலியல், ஒரு சமூகத்துக்கு எதிராக ஒரு பாலியல் குற்றம் நடக்கிறது. அப்போ எடப்பாடி என்ன சொல்றாரு? அப்ப இந்த பாலியல் என்ன, அந்த பாலியல், இது வாட்டப்பற்றி தானே. இதில் ஒரு தலைவர் சொல்லக்கூடாத விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன்.
ஓகே. இதுல ரொம்ப குறிப்பா முதலமைச்சர் இன்னொரு விஷயத்தை வந்து இக்னைட் பண்ணிருக்கிறாருன்னு சொல்லலாம். அது என்ன அப்படின்னா, ரொம்ப நாட்களா ரொம்ப ஆண்டுகளா எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம், திமுகவே சொன்ன ஒரு விஷயம், kodanad கொலை கொள்ளை வழக்குல இதே போன்ற நல்ல தீர்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் நேற்று வந்து பேசியிருக்கிறாரு. என்ன சார், 4 வருஷம் ஆச்சு ஆட்சிக்கு வந்து, இப்போ எண்ட் ஆஃப் the இயர்ல வந்து பேசுறாரு, என்ன நடக்க போகுது?
தேர்தலுக்கு முன்னாடி தீர்ப்பு வரும் போல தெரியுது. இல்ல, kodanad எப்ப நடந்தது, அந்த அந்த கொலைகள் வந்து எப்ப நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா எடப்பாடி பீரியடில் நடந்தது. அந்த எடப்பாடி பீரியடில் நடந்த கொலைகளுக்கு வந்து அந்த இவன் தான் அக்யூஸ்டா அவன் தான் அக்யூஸ்டான்னு தெரியாத அளவுக்கு வந்து இவர்களை வந்து அக்யூஸ்டா மாத்தி குழப்பி அவன் ஓடி போய் அவன் வந்து திமுக வந்தோடனே அவனுக்கு ஜாமீன் வந்து அவன் புதுசா ஒரு கதையை வந்து கட்டி இந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள், டிராமாட்டிக்கான விஷயங்கள் வந்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஆமா,
அப்ப என்னை பொறுத்தவரை நிச்சயமாக வந்து kodanad கொலை வழக்குல வந்து எடப்பாடி ஒரு இல்லை என்றால் அதிமுக வந்து ஒரு மெத்தனம் காமிச்சது. அது அந்த மெத்தனம் வந்து is it criminal or not கேள்விதான் இருக்கிறது. என்னை பொறுத்தவரை அது கிரிமினலாக இருக்கிறதுக்கு வழி கிடையாது. அது அதிமுகவுக்கு ஒரு எம்பாரஸ்மெண்ட் வரக்கூடாது என்ற இடத்துல தான் இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். அப்படி இருந்தாலும் கூட எடப்பாடி பழனிசாமி தான் நம்ம வந்து போலீஸ் மந்திரி. அப்ப அவரையும் ஜோடித்துக் கொண்டு ஒரு வழக்கு நாம் வந்து முன்னெடுத்து செல்லலாம் என்றுதான். ஆனால் எனக்கு தெரிந்தவரை நிச்சயமாக மு க ஸ்டாலின் வந்து எடப்பாடி டைரக்டாக டச் பண்ண மாட்டார் என்றுதான் கருதுகிறேன். அவரை பொறுத்தவரை அதிமுக என்ற ஒரு ஃபோர்ஸ் வந்து தமிழ்நாட்டில் இருக்க வேண்டும் என்ற என்னுடைய கருத்து மாதிரி அவருக்கும் அந்த கருத்து இருக்கிறதாகத்தான் நான் அறிகிறேன். ஏனென்றால் ஏடிஎம்கே என்ற இன்னைக்கு இருக்கிற நிலைமையில் வந்து அதிமுகவுக்கு எடப்பாடி பழனிசாமி தேவைப்படுகிறார். எடப்பாடி பழனிசாமியை தாண்டி இன்னொருத்தர் வந்து அந்த கட்சியை இன்னைக்கு இருக்கிற நிலைமையில் வந்து நடத்தி போக முடியாது. இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நுட்பமான விஷயமாக நான் காண்கிறேன். எல்லாரும் சொல்ல இல்ல இல்ல செங்கோட்டை நடத்துவார், அவர் நடத்துவார், இவர் நடத்துவார், அதெல்லாம் முடியாதுங்க. எடப்பாடி மாதிரி ஒரு ஆள் தான் இன்னைக்கு வந்து அதிமுகவை இன்றைக்கு நிலையில் வந்து வழி நடத்த முடியும்.
வழிநடத்த முடியும்.
அப்படி இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் நிச்சயமாக ஒரு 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 போர் இல்லைன்னா ஒரு ஒரு டென்ஷன் வேணா கொடுக்கலாம். அதிமுக தாராளமாக கொடுப்பாரு. அதுல வந்து எடப்பாடிக்கு அருகில் இருக்கிற நபர்களுக்கு ஒரு வேளை வந்து இந்த கேஸ்ல இன்வால்வ் ஆகக்கூடிய இல்லை என்றால் தண்டனை வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதாக நான் காண்கிறேன். அதை தாண்டி ஒன்றும் முடியாது. அந்த கேஸ்லயே நான் பார்த்தோம், அதாவது எல்லாம் முடித்த பிறகு மறுபடியும் போயிட்டு இல்ல எஜமா எங்களுக்கு வந்து இன்னும் இன்வெஸ்டிகேட் பண்ண வேண்டும் என்றெல்லாம் போலீஸ் சொல்லி, அதாவது அதிமுக ஆட்சியிலிருந்து மாறினதுக்கு பிறகு போயிட்டு மறுபடியும் ஒரு ரீஇன்வெஸ்டிகேஷன் சொல்லி அது வந்து ஜட்ஜி கழுவி கழுவி ஊற்றி அதன் பிறகுதான் இப்போ வந்து மறுபடியும் ஒரு ரீஇன்வெஸ்டிகேஷன் எல்லாம் முடிந்திருக்கிறது.
ஆமா
அப்ப அதனாலதான் இவ்வளவு டைம் ஆகுது. நிச்சயமாக இது வந்து காலம் தாழ்த்தியதுதான். தாராளமாக அது முன்னாடியே முடிச்சிருக்கலாம். எல்லாரும் சொல்லுவாங்க ஒரு கிரைம் அதாவது எஸ்பெஷலி ஒரு கிரைம், இந்த மாதிரி ஒரு கிரைம் முடிஞ்ச பிறகு டெஃபினட்டாக ஒரு 48 மணி நேரம் இல்லைன்னா ஒரு அதுக்கு நிகரான ஒரு டைம்ல வந்து ஒரு 2 நாள் 3 நாளுக்கு முடிந்து விட்டது என்றால் நீங்க அவர்களை பிடிக்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த ப்ரூஃப் அந்த அளவுக்கு தான் இருக்கும் என்று சொல்வார்கள்.
ஆமா
அதன் பிறகுதான் ஒரு வாரத்துல ஒரு 2 வாரத்துல இல்லைன்னா ஒரு மாசத்துல பிடித்த பிறகு அதன் பிறகு ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்றது, அந்த கேஸை வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்றது எளிதாக இருக்கும் என்று கூறுவார்கள். அதே காலம் தாழ்த்தி விட்டார். இப்போ 2007 இருக்கிற கேஸோ இல்லைன்னா இப்போ டிஏ கேஸ் கூட 2000 டிஸ்ப்ரப்போர்ஷனேட் அசோசியேட் அசெட்ஸ் கேஸ் இருக்கு இல்லையா, அந்த கேஸ்ல கூட இப்போ 2007 இருக்கிற கேஸோ 999 இருக்கிற கேஸோ வந்து இப்போ எடுத்து அதை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்றது ரொம்ப கடினமா இருக்கும். அதுல வந்து நீங்க ஏனோ தானோன்ற இந்த வேல்யூவேஷன் தான் போடலாமே தவிர அது கோர்ட்ல நிற்காதுன்ற நான் கருதுகிறேன். அதே பிரச்சனை தான் இங்கேயும் வருது. வருடங்கள் நீங்க நீங்க இல்லை என்றால் கடந்து போக கடந்து போக நிச்சயமாக ஒரு கோர்ட்ல கொண்டு வந்து அதை ப்ரூவ் பண்றது ரொம்ப கடினமாக கடினமாக இருக்கும்னு நான் கருதுகிறேன். ஆனால் முதல் கோர்ட்ல சூப்பரான ஒரு வெண்டிக் வாழ்க்கைன்னு வச்சுக்கோங்க. இப்ப இந்த மகிழா கோர்ட் வந்து அந்த இது பாத்தீங்கன்னா ஆர்டர் காப்பி பாத்தீங்கன்னா நல்லாக இருக்கிறது, நன்றாக எழுதியிருக்கிறார்கள். அதுல என்னை பொறுத்தவரை வந்து பெரிய ஒரு சலசலப்பு இல்லை என்று நான் கருதுகிறேன். சலசலப்பு என்றால் எஸ்கேப் பாத்வே வந்து நிச்சயமாக கிடையாது. எப்படி சிபிஐ 2G கேஸ்ல வந்து செய்ததோ 900 பேஜ் இருக்கிற ஜட்மெண்ட் எடுத்து பாத்தீங்கன்னா அது அப்பீல் பண்ணா கூட நீங்க பெரிதாக ஒன்றும் செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கு.
ஆமா.
அதை அதே மாதிரி ஒரு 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 தீர்ப்பு தான் இதுலயும் வர வேண்டும் என்ற அந்த கருத்தின் அடிப்படையில் கூட மு க ஸ்டாலின் செய்திருக்கலாம் என்று நான் கருதுகிறேன்.
அப்போ எடப்பாடி பழனிசாமி அல்லது அதிமுகவை வந்து முதலமைச்சரோ அல்லது திமுகவின் தலைவரோ தெரிந்தே காப்பாற்றுகிறார் அப்படிங்கிற ஒரு யதார்த்தம் வந்துராதா சார்? அப்படிங்கிற ஒரு கருத்து வந்துராதா?
நிச்சயமாக வரத்தான் செய்யும். அதிலிருந்து மக்கள் பல விஷயங்களை புரிந்து கொள்வார்கள். அப்போ இப்போ முதல் கட்டமாக நீங்க பாருங்களேன், இப்போ வந்து பொள்ளாச்சி தீர்ப்பு வருது, மு க ஸ்டாலின் எங்க இருக்கிறாரு? ஊட்டியில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அவர் எதற்காக அங்க போயிருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா தன்னுடைய
இல்ல இல்ல, ஊட்டியில ஒரு மலர் கண்காட்சியை திறந்து வைப்பதற்காக போயிருக்கிறாரு சார் அவரு.
இல்ல அது எதற்காகன்னு பாருங்களேன், அது வந்து வெஸ்டர்ன் ரீஜன், அந்த ரீஜனை வந்து இப்போ வந்து அடுத்ததாக என்ன செய்ய முடியும்? இப்போ செந்தில் பாலாஜியே ஓரளவுக்கு முடக்கி விட்டார்கள்.
ஓகே.
மந்திரி தான் இப்போ, அதை தாண்டி கிடையாது. அப்போ அந்த ரீஜன்ல வந்து இன்னைக்கு பாஜகவுக்கு மவுசு உள்ள ஒரு ஏரியாவா இருக்கிறது, அதிமுகவுக்கு நிச்சயமாக பெரிய ஒரு இன்ஃபுளுன்ஸ் இருக்கிற ஏரியாவா இருக்கிறது. அப்ப இந்த ரெண்டு கட்சிகளும் சேர்ந்தால் ஒரு 57 58 சீட்ல வந்து அவர்களுக்கு டெஃபினட்டாக ஒரு ஃபர்ஸ்ட் வரக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கிறது, அதாவது ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்றது வைத்துக் கொள்ளலாமே.
ஆமா. ம்.
அப்ப அப்படி இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் தான் இந்த ஒரு கேஸ் நடக்கிறது. இதனுடைய இது எப்படி எடுத்து செல்லலாம், இதுல வந்து எப்படி இது ஒரு அரசியல் லாபம் எப்படி காணலாம், அது எல்லா கட்சியும் அப்போ எந்த ஒரு தீர்ப்பு வந்தாலும் நிச்சயமா இப்ப 2G case நாம் பார்த்தோம் இல்லையா, அதனாலதான் வந்து ஒரு 2014 பிஜேபி ஜெயிக்கிறதுக்கே காரணம் அதுதான், அந்த 2G வழக்கு தான்.
ஓகே.
இப்போ கரப்ஷன் என்ற அந்த இஷ்யூல தான் வருகிறது.
எஸ்.
அப்ப ஏறத்தாழ அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து மு க ஸ்டாலின் செய்து கொண்டிருக்கிறார். வெஸ்டர்ன் ரீஜனை கம்ப்ளீட்டா உட்கார்ந்து ஸ்டடி பண்ணி கொண்டிருக்கிறார் என்றுதான் நான் கருதுகிறேன், ஊட்டியில் உட்கார்ந்து கொண்டு. அப்ப அதற்காகத்தான் சென்றார், தவிர அது ஃபிளவர் கண்காட்சி எல்லாம் வந்து நாம சொல்லிக்கலாம், அவ்வளவுதான். அப்போ வெஸ்டர்ன் ரீஜன் மிக மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கிறது, பிரச்சனையா இருக்கிறது திமுகவை பொறுத்தவரை.
ஓகே.
இந்த அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்ததுனால அங்க வந்து டெஃபினட்டாக இந்த அதிமுக பாஜக வந்து சேர்ந்து செயல்படக்கூடிய அந்த வாய்ப்புகளும் இருக்கிறது. என்றால் ரெண்டு பேரும் அந்த அளவுக்கு அறிமுகமான ஒரு முகங்களாகத்தான் இருக்கிறது. பாக்கி இருக்கின்ற ரீஜன்ல அந்த அளவுக்கு இவர்கள் சேர்ந்து பயணிக்கக்கூடிய, இல்லை என்றால் வேலை செய்யக்கூடிய அந்த வாய்ப்புகள் கம்மியாகத்தான் இருக்கிறது. அப்போ வெஸ்ட்ல வந்து சொலையா வந்துட்டா நிச்சயமாக அதிமுக பாஜகவுக்கு பெரிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதாக நான் காண்கிறேன். அப்ப அதை எப்படி வந்து டெஸ்ட்ராய் பண்றது, அதை எப்படி வந்து அதற்கு குறுக்க என்ன செய்ய முடியும் என்ற அது வந்து களத்திலேயே போய் உட்கார்ந்து ஸ்டாலின் ஒரு கட்சி ரீதியாக ஆலோசனை செய்து கொண்டிருப்பார் என்று நான் கருதுகிறேன். நீங்க நோட் பண்ணணும், ராஜா கூட கூடயே தான் இருந்தார், ஆராசா கூட கூடயே தான் இருந்தார்.
ஆமா ஆமா ஆமா.
அவருக்கு தெரியாத வெஸ்டர்ன் ரீஜன் கிடையாது. அதனாலதான் அவர் கொண்டு அங்க போட்டாங்க.
எஸ்.
அதாவது பெரம்பலூர்ல இருக்கிற ஒரு மனிதனை கொண்டு போயிட்டு, அப்கோர்ஸ் எஸ்சி தொகுதி ஊட்டியில் கொண்டு போய் போட வேண்டிய அவசியம் கிடையாது. அது மு க ஸ்டாலினுடைய ஒரு விஷயமாக தான் நான் காண்கிறேன். 2009 அவரை வந்து ஷிஃப்ட் பண்றாங்க. அதன் பிறகு வந்து 2014 அவர் தோற்கிறாரு. தோத்தாலும் இல்லை இல்லை இவர் தான் இருக்க வேண்டும் என்று மறுபடியும் வந்து 2019 வந்து மறுபடியும் அவரே தான் நிறுத்துறாங்க, அங்க நிறுத்துறாங்க. அப்போ அதுல இருந்து உங்களுக்கு வந்து தெரியும், அதாவது வெஸ்டர்ன் ரீஜன்ல வந்து இன்னொரு, அதாவது ஒரு செந்தில் பாலாஜி டெஃபினட்டாக தேவைப்படுகிறார், அதே நேரத்தில் இன்னொரு செகண்ட் ஒப்பீனியன் தேவைப்படுகிறது.
எஸ்.
அங்கதான் ஆராசா வருகிறார் என்று நான் கருதுகிறேன்.